வாழ்க வையகம் வாழ்க ராம அன்பர்களே என்று ஆசை சீரமைப்பு என்ற பொருள் பற்றி சிந்திக்க இருக்கிறோம் ஆசை இல்லாதவர்கள் உலகிலே இல்லை இது வரையில் வந்த மகான்கள் எல்லாம் ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அது ஓரளவில் நன்மையாக எடுத்துக்கொண்டாலும் அது இயலாத காரியம் மனிதனுக்கு சாப்பிடணுன்ற எண்ணம் வந்ததுன்னா சாப்பாட்டு மேலே ஆசைப்படுது அங்கே பசி இருக்கிறது இந்த ஆசையை ஒழிச்சுக்க முடியுமா முடியாது அதே போல் ஒவ்வொன்றும் அந்த தேவைக்குரிய ஆசைகளாக இருக்கிற போது அதை முறைப்படுத்தி அனுபவிக்க வேணும் என்று தவிர ஆசையை ஒழிச்சிட முடியாது பொதுவாக ஆசைகளை மூன்றாக பிரிச்சிருக்காங்க தத்துவஞானிகள் மண்ணாசை பெண்ணாசி பொன்னாசை இந்த மூன்று உணர்ச்சி வயத்தில் ஆழ்த்தி பலவிதமான துன்பங்களுக்கு இரையாற்றுறது என்பது அவர்கள் எடுத்துக்காட்டியிருக்காங்க மண்ணில்லாத போனா வேற எங்க தங்கிறது நிக்கிறதே மண்ணில்லாத தானே பெண் இல்லாத போனா நான் பெற்றெடுக்கிட்டவே இல்லாத பொருள் தான் பொண்ணில்லாத என சரி வாழ்க்கையில அந்த மாற்றுக்கோ வாழ்க்கையை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழ்வதற்கோ வழியே இல்லை ஆகவே மண்ணாசை பெண்ணாசி பொன்னாசை வேண்டாம் என்று சொல்வதை விட இவற்றை உணர்ந்து அவனுடைய பெருமை உணர்ந்து அளவோடு முறையோடு அனுபவிக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவனுடைய உட்கருத்து அதே போல நாம் இந்த காலத்தில் ஆசையை ஒழிச்சிடுன்னு பலர் சொன்னாலும் அவனுடைய கருத்தை நாம் பெருமையாக எடுத்துக்கொண்டாலும் இயல்பான முறையில் ஆசை பற்றி சிந்திக்க வேண்டும் அதனால் நாம் வந்து ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறதுக்கு பதிலாக ஆசைகளை சீரமைக்க வேண்டும் என்று சொல்லோர் ஆஃப் சிக்ஸ் டெம்பரமெண்ட்ஸ் என்று சொல்கிறது அதாவது ஆசைகளை முறைப்படுத்துகிறான் ஆறு குணங்களை அதே போல ஆசைகளையும் சீரமைத்துக் கொள்வதால் அவசியம் எப்படி சீரமைத்துக் கொள்வது இப்போ ஆசை பேராசையாக மாறாத பார்த்துக்கொள்ள எந்த ஆசையும் எப்பொழுது பேராசையாக மாறுகிறது அந்த ஆசைக்குரிய பொருளை அடையும் போது அல்லது அடைந்தால் அனுபவிக்கும் போது தனக்கோ பிறருக்கோ துன்பம் விளைவிக்கமையானால் அந்த அளவுக்கு பொறுத்தான் அது தவிர்க்க வேண்டும் அது அப்பதான் அதை பேராசையாக மாறும் அளவோடு முறையோடு இயல்பாக எழுதும் ஆசையெல்லாம் முறையாக முடித்துக் கொள்ளும்போது அது பேராசையாக அது கடமை இந்த உடலுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை உடல் நிலைத்து நீடித்துத்தான் இருக்கணும் அதற்கு நம்மாலான முயற்சி எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்போ அத்தகைய ஆசைக்கு அது கடமை என்று தான் எந்த இடத்துல ஆசை மிகுதிப்படுகிறதோ அந்த மிகுதியினால் நமக்கு துன்பம் உண்டாகுதோ அதுதான் பேராசை உதாரணமாக நாம் உணவு உட்கொள்ளும் இருக்கிறது தேவைதான் ஆனா எந்த அளவு உணவு உட்கொண்டால் இந்த உடல் நலமாக இருக்கும் உடலுக்கு தேவையான சக்தி எல்லாம் கிடைக்கும் எந்த அளவுக்கு மேலே போனா உடலையே அதே உணவு கட்டுவோம் அல்லவா அதை தெரிந்து கொண்ட போது அதுதான் அளவு நம்ம உடல்ல சீரணிக்கக்கூடிய அளவு இந்த சக்தி அது ஒரு அளவில் தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையாக அதற்கு மேலே போது அதே உணவு தேக்கம் உண்டாகும் தேக்கம் உண்டாகிற உணவு இந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும் அதை ஊசி போகுதுன்னு சொல்லுவாங்க புளிப்பு என்பது அதிலிருந்து நுரைகள் தோன்றும் அந்த நுரைகளில் இருந்து அது ரசம் வடிகட்டுறபோது அதிலேருந்து அந்த நுரைகளோட வர்ற போது அந்த நுரைகளோட ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்திலேயே நுரைகள் சேரும் அந்த நுரைகளோடு போகக்கூடிய ரத்தம் உடலில் ஓடும்போது எங்கே எங்கே அந்த நுரைகளில் உள்ள காற்று தேங்குகிறதா அங்கே எல்லாம் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் எல்லாம் தடுக்கும் பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும் அதனால் உணவு அவசியம் என்று தெரிந்து போது அது கடமை ஆனா அது ருஷிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிடுற போது அதுதான் பேராசை ஆசையை அப்படியே தான் வச்சுக்கணும் ஆசையை பேராசையாக மாற்றாத இருந்தா போதும் அந்த அளவு பேராசையாக மாற்றக்கூடாது என்றால் விளைவறிந்த விழிப்பு எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு அதே போல நாம் செய்யக்கூடிய உணவு என்ற இடத்த எடுத்துக்கொண்டோம்னா பசியை தீர்த்து உடலை நன்றாக வைத்துக்கொள்வதற்காக கொள்வதற்காக உணவு சாப்பிட்டுகிறோம் அந்த உணவு உடலை கெடுக்காதே இருக்கணும் அல்லவா அந்த விழிப்பு நிலையில அத அனுபவிக்கிற போது அதுதான் சீரமைப்பு ஆகவே நமக்கு ஆசை தான் வேண்டுமே தவிர ஆசையை ஒழித்து விடக்கூடாது ஒழித்து விடவும் முடியாது ஆமகளை இதற்கு முறையான பயிற்சி வேண்டும் ஆசை எழும்போதே அவ்வப்போது அதை தீர்மானம் செய்து கொண்டதுக்கு முடியாது மனம் பழக்கத்தினாலேயும் அந்த சூழ்நிலையினாலும் சபலப்படும் அந்த இடத்துல நீங்கள் திடமான முடிவோடு ஒரு காரியத்தை செய்ய முடியாது அதற்காக நான் ஒரு பயிற்சியை ஏற்படுத்தியிருக்கோம் அதில் எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கும் அந்த ஆசைகள் நிறைவு பெறாத போனா அடிக்கடி அடிக்கடி அந்த ஆசைகள் எழுந்து அதுவே எண்ணத்தை ஆட்கொள்ளும் மற்ற நல்ல செயல்கள் எல்லாம் கூட செய்யறதுக்கு மனதுக்கு நேரம் இருக்காது அதனால மனசக்தியே இழந்துவிடும் ஆசைய முறைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் இப்போ முறையாக முடிக்கலன்னு சொன்னா விட்டுட்டோம் அது அப்படியே எந்த எண்ணங்களானாலும் பதிவாகி பல தடவை எழுந்து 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 அது இயங்கி கொண்டே இருக்கும் அது குறைபாடாகவே இருக்கும் எனக்கு ஒரு அளவும் உண்டு ஒரு அன்பர் நெசவு எனக்கு நண்பரானவர் அவர் ஒரு நாள் சொன்னார் எனக்கு இந்த வாழைப்பழத்தின் மேலே ரொம்ப ஆசைங்க ஆனால் நமக்கு வரக்கூடிய வருவாயில ஒரு அடா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு துணிவு இல்லை அப்போது அந்த காலத்தில் ஒரு அணாவுக்கு பத்து வாழைப்பழம் இருக்குது அப்போ சொன்னார் என்னங்க ஒரு நாளைக்கு போனா போகுதுன்னுட்டு ஒரு நாள் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுடாமே என்ன அதுதாங்க எனக்கு சரியான தொழில் ஏற்படல சரினுட்டு நான் அடுத்தபடி அங்க சாயங்காலம் திரும்பி வரும்போது ஒரு பத்து வாழைப்பழம் ஒன்று வந்து கொடுத்தேன் நீங்களே சாப்பிடுங்க யாருக்கும் கொடுத்துட வேண்டாம் சொன்னேன் ஒரு வீட்டை எடுத்துட்டு போனாரு மற்றவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டார் வந்து மறுநாள் காலையில் வந்த போட்டு சொல்றாரு ரொம்ப நல்லா இருந்தது இந்த வாழைப்பழம் ஆனால் அந்த வாழைப்பழத்து மேலே இருந்த ஆசை முடிச்சு தீர்ந்து வச்சார் கேட்டேன் இல்லைங்க நே தெரிந்த மாதிரி தான் இருக்குது இன்னும் ஷாப் இன்னும் வாழைப்பழம் ஷாப் தான் இருக்குன்றாரு ஆனால் தினம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கொடுக்கட்டான்னு ஐயோ அது வாழ்ந்தா இது ஏன் நான் வாழப்பழம் சாப்பிடணும்னு நினைச்சுட்டு இருந்தேன் நீங்க வாங்கி கொடுத்தீங்க ஆறு வாழப்ப நானே தான் சாப்பிட்டேன் நல்ல வயிறு நேரத்துக்கு போச்சு ஆனா இன்னும் வாழைப்பழம் வேணும் வாழைப்பழம் வேணும்னு தானே நினைக்குது என்னுடைய மனம் இது ஏன் என கேட்டார் அது காரணம் பல தடவை நீங்க வாழைப்பழம் சாப்பிடணும் சாப்பிடணும்னு எண்ணி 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 சாப்பிடாதே விட்டுட்டீங்களே இல்லையா அப்ப அந்த எப்ப அதிகமாக ஆழமான பதிவாய்ப்பு போச்சு சாப்பிட்ட பிறகு கூட அது தேரில் அதனால நீங்க இப்போ நான் வாங்கி கொடுக்குற ரெண்டு மூணு நாளைக்கு உணர்வோட சாப்பிடுங்க இது இனிமே எனக்கு அதிகமாக வேண்டியதில்லை எப்ப வேணுமோ அப்போல்லாம் நான் வாங்கி கொள்ளுவேன்ட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அதே போல அதிகமாக பட்டுப்பட்டு ஒரு சமயத்துல அது கிடைச்சி அதை அனுபவிச்சாலும் கூட அந்த ஆசை பட்டு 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 பதிவாகி பாருங்க அந்த பதிவு எழுந்து ஆசையை பிறகு கூட அது அப்படியே நிற்கும் அதனால ஆசையை உணர்ந்து அதை முழுமையாக்கி கொள்ள வேண்டியதுதான் இப்போ ஒரு ஆசை இருந்து ஆசை இருந்தால் ஒரு செயல் மேல எழுதியோம் அல்லது ஒரு இடம் போகணும் அனுபவிக்கணும் எண்ணமாக வரும் அந்த ஆசை அது இல்லாத நான் வாழ முடியாதா அந்த பொருள் இல்லாத நான் வாழ முடியாதான்னு முதல்ல ஒரு கேள்வியை எழுப்பிங்க ஒண்ணும் தேவையே இல்லை அது ஒண்ணு அவ்வளவு அவசியம் இல்லை எல்லாம் அப்படி பார்க்கிறதுனால எனக்கு ஆசை போது அவ்வளவான தெரிஞ்சதுன்னா சரி இனிமேல் எனக்கு இந்த ஆசை தேவையே இல்லை வாழ்க்கைக்கு தேவையான பொருள் இல்லை இது இது இல்லாமையே நாம் வாழலாம் ஏனென்றா தினசரி வாழ்க்கை பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கு வாழ்க்கையில பலு ஜாஸ்தி ஆகுது அதனால வாழ்க்கை அனுபவ பொருட்கள் எண்ணிக்கைய அனாவசியமாக அதிகரிக்காத குறைச்சிக்கணும் அதனால அவசியமா என்ன இல்லை அப்பயே அதை நான் ஏற்றுக்கொள்ளணும் அவரும் பழக்கமாயிடும் அதுவும் தேவையாயிடும் அப்போ பல தேவைகள் வரும் அதனால அதை நோட் பண்ணிவிடும் இது தேவையற்ற ஆசை பல கலவை இது தேவையற்ற ஆசை அந்த பொருளையோ செயலையோ நினைந்து இது தேவையற்ற ஆசை இது தேவையே இல்லை எனக்கு தொண்ணம் தான் பெருமை தவிர அதனால பயன் இல்லை என்று சங்கல்பம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதன் பிறகு ஒரு ஆசை இருக்கிறது அந்த ஆசையை முடிக்கிறதுக்கு உடல் பலம் எடுக்கிறதா மனோபலம் இருக்கிறதா அனு பார்க்கலாம் உடல் பலமும் மனோபலமும் இல்லை அதை அடையிறதுக்கு அனுபவிக்கிறதுக்குன்னா ஆசைப்பட்டு என்ன பரிவர்த்தனம் உதாரணமாக இருந்து எல்லா இந்த வால்பாறை மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு வேற ஒரு ஷார்ட் வழியை கண்டுபிடிச்சு எல்லாம் போட்டதுக்கு தயாராக இருக்காங்க ஒரு இருபது பேர் அப்போ என்னை கூட பார்த்து கூப்பிடுறாங்க நீங்களும் வர்றீங்களா நாங்கள் தான் மழை ஏறப்போம் எனக்கு ஆசையே இருக்கலாம் மலையை பார்க்கறதுக்கு மழை ஏறுறதுக்கு ஆனால் எவ்வளவு தூரம் ஏற முடியும் என்னுடைய வயதில் ஒரு பத்து அடி போன உடனே அங்கேயே முழங்கால் வழி வரும் உட்காந்து அப்போ உடலால் உடல் சக்தியை வைத்துக்கொண்டு அந்த ஆசையை நிறைவேற்றவே முடியாது கூட முதல்ல இது தெரியுமில்லை எனக்கு உதவாது எனக்கு வர முடியாது எனக்கு உடல் ஒத்துக்காதது அதனால் நான் வர முடியல மலையேறோமா என்ற ஆசையை நாம் விட்டுடணும் அப்படிதான் தேவையில்லாத உடல் தேவை உடல் வலிவம் மன வலிவு இல்லைன்னா இப்போ எல்லா டாக்டர்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க வக்கீலுங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு என்னை போல வயதானவங்களெல்லாம் டாக்டராகவும் வக்கீலாகவும் படித்தேன் ரொம்ப நல்லா இருக்கும் நானும் அதை போல சம்பாதிக்கலாம்னு நினைச்ச முடியுமா இந்த வயதில் போய் ஒரு வக்கீல் படிப்பையோ அது டாக்டர் படிப்பையோ படிக்க முடியுமா முடியாது அப்போது அதை மட்டை விட்டுவிட வேண்டியதான் இது முடியாது இயலாதது அதனால இந்த ஆசை எனக்கு வேண்டாம் என்று பல தடவை சங்கல்பட்ட பொருட்டு அதை முடிக்கணும் அதன் பிறகு ஒரு ஆசைப்பட்ட பொருளை அடையிறது அனுபவிக்கிறதுன்னு வச்சுங்க அப்படி அனு அடைந்து அனுபவிச்சா உலகம் மக்கள் கூட்டம் நாம யார் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் எல்லாம் பொருத்தமாக இருக்கிறது என்று ஒப்புக்கொள்வார்களா விரோதிய விரோதமாக பார்ப்பாங்களா அப்படி பார்ப்போம் சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா இந்த ஆசைக்குரிய பொருளை நாம் அடைந்து அனுபவித்தால் என்று பார்க்கிற போது சில சமயம் அந்த ஆசை ஒப்புக்கொள்ளாது சமுதாயம் ஒப்புக்கொள்ளாது அதனால் அதை அந்த மாதிரியான ஆசையாக இருந்தால் அதை சமுதாயம் ஒப்புக்கொள்ளாத போது அத்தனை பேருக்கு மனதில் விரோதமாகிக் கொண்டு நான் வாழ முடியாது ஆனாலே எனக்கு இந்த ஆசையே வேண்டாம் என்று கட்சி அதற்கு மேலாக இந்த ஆசைப்பட்ட பொருளை நாம் அடைந்து அனுபவிக்கிற போது அவருடைய விளைவுகள் துன்பம் துன்பத்துக்குரிய விளைவாக இருக்குதுன்னு வச்சுக்கணும் அப்ப என்ன எனக்கு ஆசை தான் அந்த பொருள் கடைசி போச்சு நான் அனுபவிக்கிறேன் ஆனா அனுபவிக்கிற பிறகு அதனால உடலுக்கும் துன்பம் உண்டாகுது பிறருக்கும் துன்பம் உண்டாகுதுன்னு சொன்னா அந்த ஆசை தேவைதானா அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து அந்த ஆசையை விட்டுணும் உதாரணமா இன்றைக்கு சில இளைஞர்கள் எல்லாம் ஒரு நாகரீகமாகவே கருதி கொண்டு சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த சிகரெட்டு பிடிக்கிற போது முதல்ல அது தேவையும் இல்லை அது நல்லதும் இல்லை ஆனால் இல்லை எல்லாம் சிநேகிதர்களுடைய தர்மோபதேசம் வாங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு பிடிச்சி ஒரு நாலு நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் அது பார்க்க முதல்ல சிநேகிதர்கள் வந்து நீ ஒரு சிகரெட்டு பிடிப்பான்னு கொடுப்பாங்க இதுல என்ன ஒரு வினோதம் சொன்னா உலகம் முழுவதும் நான் பார்க்கிறேன் அதை ஆராய்ச்சியும் செய்திருக்கிறேன் இந்த சிகரெட்டு மாத்திரம் எந்த மனிதனும் பிடிக்க கத்துக்கிட்டு இருக்காங்க பிடிக்கிறாங்களே அவங்களா போய் கேட்டு பார்த்தா முதல் சிகரெட்டு அவன் சொந்த பணம் போட்டு வாங்கினது இல்லை யாருமே சரிய உலகத்தில் இன்னைக்கு பிடிக்க கற்றுக்கொண்டவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வரக்கூடியவன்னா முதல் சிகரெட்டை அவன் பணம் போட்டு வாங்கறது இல்லை என்ன தேவையில்லாத பொருள் அப்போது எப்படி வந்தது சிநேகிதர்கள் மூலமாக அதுதான் தர்மோபதேசம்னு சொல்லுவாங்க உபதேசத்துக்கெல்லாம் ஒரு குரு தட்சணை கொடுக்கணும் அந்த தட்சணையே இல்லாத உபதேசம் ஒன்று வாங்குறாங்க பாருங்க அது தர்மோபதேசம்னு பேர் இந்த தர்மோபதேசம்னா உலகம் முழுவதும் சிகரெட்டுன்னு வந்திருக்கு அப்படி வாங்கி அதை பிடிக்கிற போது தனக்கு ஏதோ அந்த அந்த சமயத்தில் இனிமையாக இருக்குது மற்றவர்களுக்கு இந்த புகை பிடிக்கிறது இல்லை அதனால் நாலாவட்டத்தில் இப்போ என்ன சில இடங்களில் இது புகை பிடிக்கக்கூடாது இடம் என்றும் புகை பிடிக்கக்கூடிய இடம் என்றும் போர்டு போடுற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு சிலர் போடுறதில்லை அந்த மாதிரி தனக்கு இன்பமாக இருந்தாலும் பிறருக்கு பிடிக்கிறது அதோடு இல்லை இன்றைக்கு இன்பமாக இருக்கு ஏதோ ஒரு சுகமாக இருக்க மாதிரி தெரியும் தனக்கு ஆனால் போக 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 உள்ளுறுப்புகளை எல்லாம் அந்த புகையை நச்சு அது பழுதாக்கி எத்தனையோ பேருக்கு என்ன இன்னும் சின்ன சில வியாதிகளும் கேன்சர் முதல் கொண்டு வயிற்லையும் கேன்சர் உண்டாகும் லங்ஸ்லேயும் கேன்சர் உண்டாகும் இருதயத்திலையும் கேன்சர் உண்டாகும் சிகரெட் கொடுப்பதுனால இதெல்லாம் இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் அப்படி போது இன்றைக்கு இந்த இருக்குது ஒரு சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லி சிகரெட்டுகள் பிடிக்கிறது என்று சொன்னால் இந்த ஆசையை தீர்த்து கொண்டபோது அதனுடைய விளைவுகள் என்ன வருது வாழ்நாள் முழுவதும் இந்த உடலை கேட்குறோம் உடல் நோயினால் வரும்புகிறோம் அது மாத்திரம் இல்லை சில வியாதிகள் அப்பாவுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தை உற்பத்தியான அந்த குழந்தைக்கும் தொடர்ந்து வரும் இதை அட்ட கர்மவியாதிகள் என்று சொல்வார் அந்த மாதிரி இதயல் ஏரல் வைரஸ் இந்த மாதிரி இடங்களில் வரக்கூடிய வியாதிகள் தொடர்ந்து பரம்பரையாகவும் வரும் அத்தனை காலத்துக்கு அத்தனை ஜன்மத்துக்கு அத்தனை தலைமுறைகளுக்கு துன்பத்தை வரக்கூடியது இப்போ எனக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா இந்த மகிழ்ச்சி தேவையான இந்த சிகரெட் பிடிக்கிறதுல என்ன பார்த்திங்கன்னா அந்த ஆசை வீணாசை துன்பத்துக்குரிய ஆசை அதனால் அது தேவையில்லை அதனால்தான் இந்த ஒரு ஆசைக்குரிய பொருளை அனுபவிக்கிற போது அந்த அனுபவத்தினால் நமக்கும் பிறருக்கும் உலகத்துக்கும் என்ன தீமைகள் உண்டாகணும் என்ன நன்மைகள் உண்டாகணும்னு பார்க்குற போது எப்பொழுதுமே நன்மை உண்டாகக்கூடிய செயலைத்தான் செய்யணும் அதுதான் அறிவு அதுதான் மனிதனுடைய தன்மையை தவிர தீமை பயக்கக்கூடிய செயலை தெரிந்தோ தெரியாமலோ செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அளவில் அத்தகைய செயல்களை தவிர்த்து விடணும் இப்படி நாலு வழியில் முதல்ல இந்த ஆசை தேவடானா இந்த ஆசைக்குரிய பொருள் அல்லாது நான் வாழ முடியாதா கருத்து அதன் பிறகு அதை அடைவதற்கும் அனுபவிக்கிறதுக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் எனக்கு ஆற்றல் இருக்கிறதா இரண்டாவது மூன்றாவது இதை அனுபவிக்கிற போது சமுதாயத்தில் உள்ள மக்கள் ஒட்டுக்கொள்வாங்களா இதை எத்தனையோ பேச பார்க்குறோம் ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு கழக பதினெட்டு வயசு பண்ண கல்யாணம் பண்ணிக்கிறான் அவங்க விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ஆனால் உலகம் என்ன ஆகுது ஒத்துக்கொள்றதே இல்லை வாராக சவிக்கிறாங்க அதே போல உலகம் சிலதை ஒத்துக்கொள்ளும் சிலது ஒத்துக்கொள்வாங்க அந்த மாதிரி விரோதத்துக்கு கீழே மனிதன் வாழ முடியாது சமுதாயத்துக்கு விரோதமாக ஒரு மனிதன் செயலாற்றி வாழ முடியாது அதனால சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது சட்டங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது அவைகளெல்லாம் விலக்கி விட வேண்டும் கடைசியாக அதனுடைய விளைவாக அனுபவிப்பதன் விளைவாக ஒரு நோய் தனக்கு உண்டாகதோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவதோ என்ற அளவில் இருக்குமே ஆனால் அந்த விளைவு கொண்டு அந்த ஆசை வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கொள்ளும் அப்படி நாலு தலைப்பில் போட்டு அந்த நாலு தலைப்பினர் எந்த ஆசை இருந்தாலும் அதை எடுத்து ஆராய்ந்து இது என்னென்ன முறையில் நான் இதை விட்டுவிடுமோ அல்லது இதை தொடரலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டு தீர்மானத்தில் ஒத்துக்கொள்ளக்கூடியதை மாத்திரம் நாம் செயல்படுத்தி நல்வாழ்த்துடுவோம் என்று உறுதி கொண்டு அதையே பழகிக்கொள்ளணும் நல்லது என்று கண்ட பிறகு கூட அது நிற்கிறதுக்குன்னா அதை தொடர்ந்து பழகிக்கொள்ளணும் அப்படி பழகிக்கொண்ட போது ஆசை சீரமைப்பு என்றுமே நன்மையே தரும் என்று கூறி அதுவே அறவழியாக மாறும் இறை உணர்வாக மாறும் மனிதனை மனிதனாக வாழ செய்யும் என்று கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன் வாழ்க வளர் வாழ்க்கணும்